அண்ணன் ராமர் பாண்டியனுடைய படுகொலையை வந்து ரொம்ப ஒரு துயரமான நிகழ்வாக தான் நாங்கள் பார்க்குறோம். அண்ணன் ராமர் பாண்டியனுடைய படுகொலையை பற்றி நம்ம விசாரிக்கும் போது அவர் மிக பெ பெரிய கஞ்சா நெட்வொர்க்குக்கு வந்து அகேன்ஸ்டாக செயல்பட்டுருக்காரு. ஆமாம், அந்த நெட்வொர்க் என்ன ரொம்ப வீரமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த வாட்டி அந்த பக்கவட்டி கொலையில் வந்து ரெண்டு பெண்களையும் சேர்த்து ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க அந்த கேஸில் சேர்த்து. இது ரொம்ப புதுமையாக இருக்குது. இதை கேட்குறதுக்கு நம்ம தலைவர்கள் வந்து ஒரு பெ பெண்ணை சேர்த்துருக்கீங்கன்னு கேட்குறது கூட நம்மக்கிட்ட தலைவர்கள் கிடையாது. கேட்டால் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் படுகொலையும் செஞ்சிடறாங்க.
அரசியல்
அதுக்கு காரணம் எதுக்குன்னா ஒரு ஜாதி போர்வையை போத்துறாங்க. ஜாதி போர்வையை போத்துனா தான் நம்ம வந்து நம்ம சமூகம் வந்து நம்மளை பாதுகாக்கும், இந்த படுகொலையை நம்ம நியாயப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி அவருடைய பழைய வழக்குகளை வந்து மேற்கோள் காட்டி அவரை வந்து ஒரு படுகொலை, ஒரு உமன் போலீஸ் கூட இல்லாமல் ஒரு பத்து பன்னெண்டு பேர் உள்ள பூட்ஸை போட்டுட்டு உள்ள பெட்ரூம் வரைக்கும் உள்ளே பூந்து செக்கிங் பண்ணுறாங்க. அவங்க மனைவியை வந்து சொல்கிறாங்க, இங்கே இல்லைங்க அவர் வெளியில் போயிருக்காருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை உன் புருஷனுக்கு வந்து உயிருக்கு அச்சுறுத்தல், அதனால நான் வந்து அவங்கள பார்க்கணும், அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணணும். ஏங்க ஒரு ஒரு ஆளுக்கு உயிருக்கு அச்சுறுத்தல்னா நீங்கள் என்ன சொல்லணும்? ப்ரொடெக்ஷன் தான் கொடுக்கணும். அவரை போய் அரெஸ்ட் பண்ணுறது எந்த விதத்தில் நியாயம்? யாருனாலும் அச்சுறுத்தலோ அவங்கள போய் அரெஸ்ட் பண்ணுங்க. இப்போ இந்த கஞ்சா நெட்வொர்க் என்ன நினைக்குது, இதை வந்து ஒரு ஜாதி வன்முறையாக நம்ம கொண்டு போயிட்டோம்னா நம்ம சமூகத்துக்கும் அந்த சமூகத்துக்கும் ஒரு பிளவு ஏற்படும். அதில் நம்ம சமூகம் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த நியா இந்த கொலையை நியாயப்படுத்துவாங்க. பழிக்கு பழி ஆயுத கலாச்சாரம் வந்து என்றைக்குமே தீர்வு கிடையாதுங்க. அது நான் எல்லா நேர்காணல்லையும் நம்மளும் சொல்கிறோம், நிறைய பழிக்கு பழி. ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா பத்து அடி ஒருத்தன் அடிக்கிறான், அவன்கிட்ட சமாதானம் பேசுகிறதுக்கே திருப்பி ஒரு அடி அடிக்க வேண்டியிருக்கு. இல்லைன்னா அவன்கிட்ட சமாதானமே பேச முடியாது. அவருடைய உடலை வேணால் எடுத்துக்கிறதுக்கு பல பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கான். அவருடைய எண்ணங்கள் சிந்தனைகள்லாம் என்றைக்கும் இந்த மக்களோட தான் நடமாட போகுது. இன்னும் நூறு வருஷம் கழிச்சுனாலும் சரி, இரநூறு வருஷம்னாலும் கழிச்சு கண்ணபிரானுடைய பேர் அர்த்தமே அழிவில்லாத அண்ணனு அண்ணனுக்கு பாதுகாப்பு முதல்ல அண்ணனே தான் மிகப்பெரிய பாதுகாப்பு. கிட்ட நெருங்கிறதுக்கு எல்லாரும் யோசிக்க தான் செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ரொம்ப சென்சிட்டிவ் லீடர்னால.
உறவுகளுக்கு வணக்கம். Moovendar Media பாண்டியர் டிவி பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் இதை நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். இந்த மூவேந்தர் மீடியா வளர்ச்சிக்கும் என்னோடய வளர்ச்சிக்கும் உங்களால் முடிஞ்ச நிதி உதவி கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கையும் இல்லை ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை உதவுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி. வணக்கம் பிரதர்.
வணக்கம் தினேஷ்.
இப்போ தொடர்ந்து தென் மாவட்டங்களில் குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமூகம் வந்து அப்பாவி இளைஞர்கள் வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டு இருந்தாங்க. இப்போ தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்காண்டி போராடக்கூடிய ஒரு தலைவர், அதாவது தேவேந்திர குல வேளாளர் மக்கள் சபையோட நிறுவன தலைவர் அண்ணன் ஏ ஆர் ராமர் பாண்டியன் அவர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? எதனால் இந்த படுகொலை நடந்திருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அண்ணன் ராமர் பாண்டியனுடைய படுகொலையை வந்து ரொம்ப ஒரு துயரமான நிகழ்வாக தான் நாங்கள் பார்க்குறோம். அண்ணன் ராமர் பாண்டியனுடைய படுகொலையை பற்றி நம்ம விசாரிக்கும் போது அவர் மிக பெ பெரிய கஞ்சா நெட்வொர்க்குக்கு வந்து அகேன்ஸ்டாக செயல்பட்டிருக்காரு. ஆமாம், அந்த நெட்வொர்க் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவரை எப்படியாவது நம்மளை வியாபாரம் செய்ய விடாமல் இவர் தடுத்துக்கிட்டு இருக்காரு மதுரையில். அப்போ நம்ம அந்த அந்த அவர் அந்த நபரை வந்து நம்ம காலி பண்ணால் தான் நம்ம இங்கே சுதந்திரமாக வியாபாரம் செய்ய முடியும்னு சொல்லி ஒரு நெட்வொர்க் வந்து அவரை ரொம்ப நாளாகவே டார்கெட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவர் அதை சேஃப் சேஃப்டி ப்ரிகாஷன்ஸோடு தான் நடமாடிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ அதை டார்கெட் பண்ணி அவரை படுகொலையும் செஞ்சிடறாங்க. அதுக்கு காரணம் எதுக்குன்னா ஒரு ஜாதி போர்வையை போத்துறாங்க. ஜாதி போர்வையை போத்துனா தான் நம்ம வந்து நம்ம சமூகம் வந்து நம்மளை பாதுகாக்கும், இந்த படுகொலையை நம்ம நியாயப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி அவருடைய பழைய வழக்குகளை வந்து மேற்கோள் காட்டி அவரை வந்து ஒரு படுகொலை செய்கிறாங்க. இதில் வந்து மிகப்பெரிய தவறு காவல்துறை மேலேயும் ஒரு மிகப்பெரிய தவறு இருக்குது. ஏன்னா ஒரு கோ ஒரு ஒரு கேஸ் வந்து நூ நூறில் ஒரு கேஸ் தான் வந்து கோர்ட்டு மாற்றுவாங்க. கோர்ட்டு வேறு கோர்ட்டுக்கு எதுக்கு மாற்றுறாங்கன்னா அந்த நபருக்கு வந்து அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லிட்டு. அவங்க கோர்ட்டுக்கு வர எல்லாருக்கும் நான் பாதுகாப்பு கொடுக்க முடியுமான்னா நீங்கள் எல்லாருக்கும் கொடுக்க வேண்டாம். ஆனால் ஒரு ஒரு குரூஷியலான ஒரு கேஸ், ஒரு கிரிட்டிக்கலான ஒரு கேஸ் வந்து உங்கள் கோர்ட்டுக்கு மாறுது, மதுரையிலேருந்து கரூர் கோர்ட்டுக்கு மாற்றுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? நீங்கள் அந்த நபருக்கு வந்து அவர் ஒரு அரசு ஒரு இயக்கத்துடைய தலைவராகவும் இருக்கார். அப்போ அவரை நீங்கள் கூப்பிட்டு இன்றைக்கி வாய்தா அட்டன் பண்ணுறீங்களா அட்டன் பண்ணலையான்னு சொல்லி கேட்டு நீங்கள் ஒரு ப்ரிவென்ஷனாக அவருக்கு வந்து ஒரு அவரை செக்யூர் பண்ணியிருக்கணும். நீங்கள் அவர் அங்கேருந்து வந்துட்டு போகிற வரைக்கும், மதுரைக்கு போகிற வரைக்கும் நீங்கள் ஒரு அவருக்கு ஒரு பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். அதுதான் காவல்துறையோடைய வேலை. எல்லா கேஸுக்கும் நாங்கள் இதை செய்ய சொல்லலை. ஒரு ஒரு கிரிட்டிக்கலான ஒரு கேஸ் வருது, உங்கள் கோர்ட்டு மாதிரி வருதுங்கும் போது அதை நீங்கள் செஞ்சுருக்கணும். இது அது ஒரு மிகப்பெரிய இப்போ இந்த கஞ்சா நெட்வொர்க் என்ன நினைக்குது, இதை வந்து ஒரு ஜாதி வன்முறையாக நம்ம கொண்டு போயிட்டோம்னா நம்ம சமூகத்துக்கும் அந்த சமூகத்துக்கும் ஒரு பிளவு ஏற்படும். அதில் நம்ம சமூகம் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த நியா இந்த கொலையை நியாயப்படுத்துவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. இது ஆக்சுவலாக முழுக்க முழுக்க இது ஒரு கஞ்சா எதிர்ப்பு நடந்ததுக்காக நடத்தப்பட்ட ஒரு கொலை தான் இதை. இதை அவங்க நியாயப்படுத்துறது எந்த விதத்துலையும் சரி கிடையாது.
இல்லை, அந்த பெட்ரோல் குண்டுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் அந்த கஞ்சா நெட்வொர்க்குக்கும் உங்களுக்கு நடந்தது.
இல்லை, பெட்ரோல் குண்டுக்கும் அதுக்கும் எதுக்கு சம்மந்தம்னா ஜாதி போர்வையை இழுக்கிறதுக்காக சம்மந்தப்படுத்துகிறாங்க. ஆமாம், ஜாதி போர்வையை இழுக்கிறதுக்காக அந்த நபர்கள் வந்து அந்த இளைஞர்களை வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நபர் மேலே இப்படி ஒரு வழக்கு இருக்குது, அப்போ நீங்கள் எல்லாம் சேர்ந்து இதை செஞ்சால் தான் இதை நியாய நியாயப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி, ஒருவேளை இந்த செஞ்ச இளைஞர்கள் கூட இதோடைய ஒரிஜினல் மோட்டிவேஷன் தெரியாமல் கூட இருந்திருக்கலாம், அப்படி கூட இருந்திருக்கலாம். அதனால அதுக்கும் இதுக்கும் சம்மந்தப்படுத்த தான் முடியும். இப்போ இப்போ அப்படி சம்மந்தப்படுத்துகிறாங்க, அதை சம்மந்தப்படுத்துகிறாங்க.
ஏன்னா எல்லா ஊடகங்களும் அந்த மாதிரி.
ஆமாம், அது இது இது வந்து நல்ல ஒரு போக்கு கிடையாது. இது இரண்டு சமூகத்துக்கும் தொடர்ந்து ஒரு பகையை கொண்டு வர்றதுக்குரிய வழிமுறைகள் தான் இந்த கொலையாளிகள் செய்கிறது.
ம் பன் சுந்தர்ஜி அவர்களுக்கு வந்து காவல்துறையால் வந்து ரொம்ப நெருக்கடிகள் வந்து இருக்குது. அதாவது நேரம் இல்லாமல், அதாவது நைட்டு பன்னெண்டு மணி கூட வந்து அவங்களோட மனைவி வந்து எந்த ஒரு பெண் காவலரோட இல்லாமல் வந்து காவல்துறை வந்து ரொம்ப அச்சுறுத்தல் கொடுக்குறாங்க, ரைடு போகிறாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் வந்து கேள்விப்பட்டோம். நீங்கள் கூட ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க. அது எந்த அளவுக்கு உண்மை?
ஆமாம், இப்போ ஒரு இரண்டு நாட்கள் முன்னாடி வந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது உங்கள்கிட்ட நான் சொன்ன தகவல் தான் இது. ஒரு இரண்டு நாட்கள் முன்னாடி வந்து சுந்தர் வீட்டுக்கு வந்து நடுராத்திரியில் ஒரு ரெண்டரை மணி மூணு மணிக்கு ஒரு உமன் போலீஸ் கூட இல்லாமல் ஒரு பத்து பன்னெண்டு பேர் உள்ள பூட்ஸை போட்டுட்டு உள்ள பெட்ரூம் வரைக்கும் உள்ளே பூந்து செக்கிங் பண்ணுறாங்க. அவங்க மனைவியை வந்து சொல்கிறாங்க, இங்கே இல்லைங்க அவர் வெளியில் போயிருக்காருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை உன் புருஷனுக்கு வந்து உயிருக்கு அச்சுறுத்தல், அதனால நான் வந்து அவங்கள பார்க்கணும், அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணணும். ஏங்க ஒரு ஒரு ஆளுக்கு உயிருக்கு அச்சுறுத்தல்னா நீங்கள் என்ன சொல்லணும்? ப்ரொடெக்ஷன் தான் கொடுக்கணும். அவரை போய் அரெஸ்ட் பண்ணுறது எந்த விதத்தில் நியாயம்? யாருனாலும் அச்சுறுத்தலோ அவங்கள போய் அரெஸ்ட் பண்ணுங்க, அதை போய் பாருங்கள், இல்லைன்னா வார்னிங் கொடுங்க, சார் நீங்கள் இங்கே இருக்காதீங்க இருக்காதீங்க உங்கள் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வெளியில் இருங்க அப்படின்னு சொல்லி அதை பண்ணுறதை விட்டுட்டு ஒரு லேடி போலீஸ் கூட இல்லாமல் அந்த பொண்ணை அவ்வளோ தூரம் சங்கடப்படுத்தி நைட்டு வீட்டில் இருக்க பொ பொருட்களை எல்லாம் கலைச்சி விட்டு, இது எந்த விதத்தில் இது டிபார்ட்மெண்ட்டில் வந்து இதெல்லாம் தான் சொல்லித் தராங்களான்னு தெரியல. உயர் அதிகாரிகள் வந்து இதெல்லாம் பார்க்குறாங்களா, இல்லை கீழே என்ன நடக்குதுன்னு தெரியுதா, இல்லை இவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் பிரகாரம் தான் இப்படிலாம் நடக்குதா அப்படின்னு புரிய மாட்டேங்குது. ரொம்ப அவர் மன உளைச்சலுக்கு உள்ள ஆள். அவர் பாட்டுக்கு அவருடைய அரசியல் கல்யாணத்துக்கு அப்புறம் அவருடைய அரசியல் வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஒரு இயக்கத்துக்குரிய வேலைகள் தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. பட்டியல் வெளியேற்றத்துக்கு நிறைய விஷயங்களை முன்னெடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது நீங்கள் யாரையுமே ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷமாக இப்படி ப்ரிவென்டிவ் கேசஸை மட்டும் போட்டு அவங்களோட ஹிஸ்ட்ரி ஷீட்டரில் உள்ள கேசஸை மட்டும் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்போ தான் அவங்க அதிலேருந்து வெளியில் வருவாங்க? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவங்க வந்து அவங்க வந்து மாறி சமூக பார்வைக்கு வ சமூக முன்னேற்றத்துக்கு அவங்க வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை சமூக விரோதியாகவே அவங்கள கடைசி வரைக்கும் காட்டிட்டு போகணும்னு இந்த போலீஸ் நினைக்குதான்னு தெரில.
ம். இல்லை, இப்போ தொடர்ந்து தென் மாவட்டங்களில் இது போன்ற விஷயங்கள் தொடர்ந்து அரங்கேறிக்கிட்டே இருக்குது.
நான் இதை
இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும்னா, இப்போ ராமர் பாண்டியனோட படுகொலைக்கு காரணமாக தான் வந்து இந்த பக்கப்பட்டியில் வந்து ஒரு இளைஞர் வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இதே மறவர் சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞர் வாயால் போயிட்டு திரும்பினப்ப தான் இதே ஒரு கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அப்போ பழிக்கு பழி மீண்டும் வந்து ஆயுத கலாச்சாரம் அப்படின்னு போகிறது சரியாக இருக்குமா?
இல்லை, பழிக்கு பழி ஆயுத கலாச்சாரம் வந்து என்றைக்குமே தீர்வு கிடையாதுங்க. அது நான் எல்லா நேர்காணல்லையும் நம்மளும் சொல்கிறோம், நிறைய பழிக்கு பழி.
ம்
ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா பத்து அடி ஒருத்தன் அடிக்கிறான், அவன்கிட்ட சமாதானம் பேசுகிறதுக்கே திருப்பி ஒரு அடி அடிக்க வேண்டியிருக்கு.
ம்
இல்லைன்னா அவன்கிட்ட சமாதானமே பேச முடியாது, அவன் அடிச்சுக்கிட்டே இருப்பான்.
ம்
அதுதான் இந்த சமூக தலைவர்களோ இந்த சமூக இளைஞர்களோ வந்து ஒரு ரிட்டாலியேஷன் பண்ணணும், ஈக்குவலாக ரிட்டாலியேட் பண்ணணுன்ற எண்ணமே அவங்களுக்கு கிடையாது.
ம்
பத்து இடத்துல ஒரு இடத்துல அவன்கிட்ட சமாதானம் பேசுகிறதுக்கு கூட நம்ம ஏதாவது ஒரு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டியிருக்கு.
ம்
அது ஒவ்வொருத்தர் ஒவ்வொருவருடைய மனநிலையை பொறுத்து இருக்குது. இப்போ சில பேர் அஹிம்சை வழியில் செய்வான், சில பேர் ஹிம்சை வழியில் செய்வாங்க.
ம்
ஒவ்வொரு த ஆனால் பக்க வெட்டியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அது முன்னாடியிலேருந்து ஆரம்பத்தில் மாற்றி மாற்றி கொலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ ராமரண்ண விஷயத்தை த தாண்டி அது பல வருஷங்கள் முன்னாடி, பத்து வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து அந்த பிரச்சனைகள் ஆரம்பிச்சிருச்சு.
ம்
அப்போ அதை மாற்றி மாற்றி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்
அதில் இப்போ புதுசாக காவல்துறை திருப்பியும் நம்மளை ஒடுக்கிறதுக்கு இன்னொரு புது யுக்தியை கொண்டு வராங்க. இந்த ம இந்த சமூகத்தில் வந்து இப்போ பெண்களும் ரொம்ப வீரமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த வாட்டி அந்த பக்கவட்டி கொலையில் வந்து ரெண்டு பெண்களையும் சேர்த்து ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க அந்த கேஸில் சேர்த்து. இது ரொம்ப புதுமையாக இருக்குது. இதை கேட்குறதுக்கு நம்ம தலைவர்கள் வந்து ஒரு பெ பெண்ணை சேர்த்துருக்கீங்கன்னு கேட்குறது கூட நம்மக்கிட்ட தலைவர்கள் கிடையாது. கேட்டால் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் அரசியல் பயணத்தில் இருக்கேன், உங்கள் உங்களை நாங்கள் தான் பாதுகாத்தோம்னு சொல்லுவோம். ஒரு பெண்களை சேர்த்துருக்காங்க கேஸில், இதை கேட்குறதுக்கோ ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கோ இங்கே வந்து தலைவர்கள் இல்லாமல் போய் நாதியற்று போய் தான் இருக்கும் அதை. ஆமாம், அதனால் அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ராமரண்ணன் கொலைக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. அது தொடர தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அதை இப்போ ப்ரிவென்ஷன் பண்ணுறதுக்கு வந்து போலீஸ் எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கிற மாதிரி தெரியல. ஆமாம், அவங்க கொலைகள் நடந்தால் மட்டும் அக்யூஸ்டை செக்யூர் பண்ணுறதுல தான் முக்கியத்துவம் கொடுக்குறானே தவிர அந்த கொலை நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் நார்மலான பீரியடில் வந்து எதுவுமே அவங்க செய்கிறது கிடையாது. அதை எப்படி தீர்த்து வைக்கணும், அவங்கள கூப்பிட்டு ஒரு பீஸ் கமிட்டி நடத்தணும் வைக்கணும், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. நம்ம கொலையை வந்து அக்யூஸ்டை செக்யூர் பண்ணால் அவனுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காங்க போலீஸ். அதை தாண்டி ஒன்றும் இல்லை.
இப்போ கடலூர் சிறையில் அண்ணன் கண்ணபிரான் பாண்டியன் அவர்கள் வந்து இருக்காங்க. அந்த சிறையில் அண்ணனுக்கான பாதுகாப்புகள் எதுவும் இருக்கா? ஏன்னா தொடர்ந்து சிறைகளில் சிறைப்படுகொலைங்கிறது தொடர்ந்து ஒரு சில இடங்கள்ல வந்து அரங்கேறிட்டு இருக்குது. இப்போ அண்ணனுக்கு ஏற்ற பாதுகாப்புகள்லாம் இருக்குதா?
அண்ணனு அண்ணனுக்கு பாதுகாப்பு முதல்ல அண்ணனே தான் மிகப்பெரிய பாதுகாப்பு.
ம்
அவர்கிட்ட நெருங்கிறதுக்கு எல்லோரும் யோசிக்கத்தான் செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ரொம்ப சென்சிட்டிவ் லீடர்னால கடலூர் கடலூரில் வந்து ஒரு ஹை செக்யூரிட்டி பிளாக்கில் தான் தனியாக தான் வச்சுருப்பாங்க.
ம்
அவர்கிட்ட யாரும் நெருங்க முடியாது.
ம்
தனியாக ஒரு போலீஸ் பாதுகாப்போடு இருப்பாங்க. அதில் சிறையை பொறுத்தளவுக்கு அவருக்கு பாதுகாப்பு ரொம்ப நல்லா தான் இருக்கும்.
ம் ம்
அது மட்டும் இல்லாமங்க இப்போ பாதுகாப்பு என்னங்க, மனித உடலுக்கு தானே பாதுகாப்பு, வேறு என்ன பாதுகாப்பு?
ம்
இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா தியாகி இமானுவேல் சேகரனுடைய அந்த இமானுவேலுன்ற பேருக்கு அர்த்தமே கடவுள் நம்மளோட இருக்கிறார் அப்படின்றது தான் அர்த்தம்.
ம்
அவர் அது பேருக்கு ஏற்ற மாதிரி வாழ்ந்துட்டார். இப்போ அவர் நம்ம கூட தான் இருக்காருன்னு நினச்சி செப்டம்பர் பதினொன்று எல்லா செப்டம்பரும் அவ்வளோ தூரம் நம்ம உற்சாகமாக அதை கொண்டாடுறோம்.
ம்
அதே போல் அண்ணன் பசுபதி பாண்டியன் அண்ணனுக்கு வந்து அந்த பசுபதின்ற வார்த்தைக்கு வந்து எல்லா உயிரினங்களுக்கும் ஒரு லிபரேஷன் அப்படின்றது தான் வார்த்தையோட அர்த்தம்.
ம் ம்
அதே மாதிரி தான் இந்த இனத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு லிபரேஷனை வாங்கி கொடுத்துட்டு ஒரு இளைஞர்கள் மத்தியில் ஒரு ஒரு பெரிய ஒரு தலைவராக உருவாகி அதே அந்த பேருக்குரிய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிட்டார் நம்மக்கிட்ட.
ம்
அப்போ இவங்களை பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா இவங்களுடைய உடலை தான் எடுக்க முடிஞ்சிச்சே தவிர இவங்களுடைய சிந்தனைகள் எண்ணங்களை வந்து இன்றைக்கி வரைக்கும் நம்ம நினச்சி பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், இவங்களை போற்றிக்கிட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி தான் கண்ணபிரான் அண்ணன், கண்ணபிரானுடைய வரலாறும் அப்படி தான் இருக்கும். அவருடைய உடலை வேணால் எடுத்துக்கிறதுக்கு பல பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ம்
அவருடைய எண்ணங்கள் சிந்தனைகள்லாம் என்றைக்கும் இந்த மக்களோட தான் நடமாட போகுது. இன்னும் நூறு வருஷம் கழிச்சுனாலும் சரி, இரநூறு வருஷம்னாலும் கழிச்சு கண்ணபிரானுடைய பேர் அர்த்தமே அழிவில்லாதது.
ம்
எப்படி இவங்களுடைய பேர் அர்த்தத்தை சொன்னோன்னா கண்ணபிரானுடைய பேர் அர்த்தமே பார்த்திங்கன்னா அழிவில்லாதது தான் அதோடைய அர்த்தம்.
ம்
அப்படிங்கும்போது அவருடைய சிந்தனை எண்ணங்கள் என்றைக்குமே அழியாது. அவர் அவரே ஒரு உடலை வந்து ஒரு பெரிய இதாக நினைக்கிறதே கிடையாது. துச்சமாக தான் நினச்சி இந்த மக்கள் சேவை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதனால் அவருடைய பாதுகாப்பு ஒரு பெரிய, அவர் ஒரு பெரிய விஷயமா நினைக்கல. அவருடைய எண்ணங்கள் சிந்தனைகளே அவரை வந்து வழி நடத்தி கொண்டு போகும். இந்த சமூகம் அவரை வாழ்நாள் பூரா நினச்சி பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் அவருடைய செக்யூரிட்டி வந்து ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. வெளியில் வந்தாலும் அவர் அதை செக்யூரிட்டியை பற்றி பெரிய பாதர் பண்ணுறது கிடையாது அவர்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம மூவேந்தர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.